மணின அம்பத்தூர்.
நேரம் இங்கே வந்துருங்க, வேற எங்கேயும் போகாதீங்க.
அன்பு கூர்ந்து போகிற அனைவரும் பின்னாடி இருக்கை போட சொல்லி அமரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டியா? அது நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேன். ஐநூறு ஐநூறு அனுப்பி வைக்கிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டம்
சரி சரி, நான் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகள் மாநில அங்கீகாரம் பெற்ற பிறகு நடைபெறுகிற முதல் ஆர்ப்பாட்டமாகும். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் இந்த மக்கள் இன்றைக்கு படுகின்ற அவதிகளை தைரியத்துடன் நின்று செய்த இன்றைக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையில இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறுத்தைகள் அன்பு கூர்ந்து பின்னால் இருக்கின்ற இருக்கையில் சென்று அமரும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அங்க இங்க நெக்கி நிக்க வேண்டாம். தலைவர் வந்து முதல் வார்த்தை எல்லாரையும் உட்காரதான் சொல்லுவாரு.
இந்த வலது புறம் இருக்கவங்க எல்லாம் அங்க நிறைய இருக்க இருக்கு. தலைவர் இப்ப பேசினாரு, வந்துட்டு இருக்காரு. அவரு ஏர்போர்ட்ல இருந்து இங்க வர நேரம் தான். தயவு செய்து இந்த வலது புறம் இருக்கவங்க அங்க போய் உட்காருங்க. நிறைய இருக்க போட்டுக்கு போங்க போங்க. அண்ணா சேகர் அண்ணே, சேகர் அண்ணா இடத்த பார்த்து உட்காருங்க, போங்க. தம்பி தம்பி எத்தனை முறைப்பா சொல்றேன் உங்களுக்கு? அங்க போங்க, சேர்ல போய் உட்காருங்க.
ஹலோ, எங்க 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 இருக்கீங்க?
மேடைக்கு பின்புறமாக இருக்கிறவங்க முன்னாடி போங்க, நிறைய இருக்க இருக்கு. தலைவர்கள் வந்து கொண்டு இருக்கின்றாரு. இன்னும் இருபது நிமிஷத்துல இங்க இருப்பாரு.
எந்த பக்கம்?
ஆர்ப்பாட்டம் மிக சரியாக ஐந்து மணிக்கு தொடங்கப்படும். இருபது நிமிடங்களில் நமது தலைவர் இந்த இடத்தில் ஆர்ப்பாட்ட இடத்தில் வந்து சேருவார்.
இன்னும் எனக்கு தெரியலங்க.
மேடைக்கு பின்னாடி முன்னாடி வாங்க.
எங்க எங்க இருந்து பார்க்க நீ பின்னாடி பின்னாடி? ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். பாப்பா நல்லா இருக்கியா? ஆ இறங்கிடுச்சு.
தம்பி திரும்ப நாளை தம்பி அட பின்னால் இடம் இருக்குது. தமிழ் எப்படி போங்க முன்னாடி போ. தம்பி ராஜன் முன்னாடி அங்க போ, அங்க போ, உட்கார சொல்லு போப்பா. அங்க போய் முறைப்படுத்து. முருகன் அனுப்பிச்சு விடுறது நடராஜன் தொண்டர் எல்லாரும் இங்க யாருங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் அனுப்புங்க. மேடைக்கு பின்னால் இருக்கிற ஐம்பத்தொரு மணி ஐம்பத்தொரு மணி உட்காரவு பண்றாரு.
எங்க? எனக்கு ஏற்கனவே ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண எனக்கு தெரியல விடு. ஆ, பார்த்துட்டு பார்த்து.
மேடைக்கு பின்புறம் இருக்கிற தோழர் தயவுசெய்து முன்னாடி வாங்க. இருக்க இருக்க இடம் இருக்கு வாங்க.